இலங்கையிலே ரெண்டாவது பெரிய சிறைச்சாலை இந்த சிறைச்சாலை. அந்தமான் சிறைச்சாலை மாதிரியே இருக்குங்க. ஏகப்பட்ட பேர் தூக்கில போட்டிருக்காங்களே இந்த ஜெயில்ல. காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க என்னைய. அப்படியே நம்ம இந்த பின்னி மில் இருக்கும்ல, பழைய காலத்து நம்ம சென்னையில பின்னி மில் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருக்கு. அவங்க அம்மாவோட முகத்தை வரைஞ்சி போட்டிருக்காங்க. என்னால இதுல இருக்க முடியாது அப்படின்னு இதுல வந்து சிங்களத்துல எழுதி வச்சிருக்காங்க. மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் மட்டும்தான் இந்த இடத்துல வைப்பாங்களாங்க.
අම්මා මට දන්නවා මං කවුද කියලා. அப்படின்னா අම්මා எனக்கு தெரியும் நான் யாருன்னா.
தூக்கு தண்டனை பெற்ற கைதிகளுக்கு எந்தவித வந்து ஒரு வெளி உலகமே தெரியாம தான் வச்சிருக்காங்கங்க. ஒரு விஷயம் வச்சு கொஞ்சம் இது பண்ணி அடிச்சு விட்டாச்சுன்னா கீழே கிடக்கு. இப்போ இதுல எப்படிங்க இருக்க முடியும்? உண்மையிலே எனக்கு கஷ்டமா தான் இருக்குது. பாருங்க, அப்படியே இந்த பக்கம் இவ்வளோ ரெண்டு பக்கமும் ஜெயில். ஹாலிவுட் படத்துல இருக்கிற கொடூர சிறைச்சாலையெல்லாம் எப்படி இருக்குங்க. இந்த சிறைச்சாலையை பார்த்தாலே நமக்கு இப்போ பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. இந்த வெளிச்சம் இவ்வளோ தூரம் தான். இரவானாச்சுன்னாச்சுன்னா அதை விட அதிக மோசம். பல நூறு ஆண்டுகளாக செயல்பட்ட ஒரு சிறைச்சாலை. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமான ஒரு சம்பவத்தை, அதாவது ஒரு கட்டிடத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்ன அப்படின்னா, இலங்கையில் கண்டிங்கிற ஒரு மாவட்டத்தில் இருக்கிற கண்டி சிட்டியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பாகம்பரா பிரிசன், பாகம்பரா சிறைச்சாலையை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த சிறைச்சாலையில் இப்போ ஆட்கள் இல்லை. ஆனால் இந்த இலங்கையிலே இருக்கிறதுல இப்போ ரெண்டாவது பெரிய சிறைச்சாலை இந்த சிறைச்சாலை. இதில் நிறைய மரண தண்டனை கைதிகளை போட்டு மரண தண்டனையை நிறைவேற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு சிறைச்சாலை தான் இந்த இலங்கையில் இருக்கிற இந்த சிறைச்சாலை. இந்த ஜெயிலில் வந்து நிறைய கதைகள் இருக்குது. நிறைய கஷ்ட, அதாவது நிறைய சோகமான கதைகள் நிறைய சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அந்த சோகமான கதைகளை அந்த இப்போ சிறைச்சாலையில் இருந்த மனிதர்கள் அந்த செவர்லலாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் சிறையில் கரியை வச்சு எழுதி வச்சிருக்காங்க சிறைச்சாலை செவர்களில். அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், வாங்க உள்ளே போகலாம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு போகம்பரா சிறைச்சாலைக்கு. இப்போவும் சரி அப்பவும் சரி. ஆனால் இந்த இடத்துல நம்ம இப்போ டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகணும். இந்த இலங்கையோட தொல்லியல் துறை தான் இதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்க ஒரு டிக்கெட் ஒரு சின்ன அமௌண்ட் வச்சுருக்காங்க, 100 ரூபாய். ஃபாரினருக்கு வந்து 500 ரூபாய் டிக்கெட் வச்சுருக்காங்க. அதை நம்ம கொடுத்துட்டு நம்ம உள்ளே போகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா போகம்பரா சிறைச்சாலை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பில்டிங் விரியுது. வாங்க உள்ள போய் காட்டுறேன். கைஸ், அந்தமான் சிறைச்சாலை மாதிரியே இருக்குங்க. கண்டியில் இப்படி ஒரு ஜெயிலா, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. 2 மாடி உயரத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய ரூம்ஸ் இருக்கும் போல இருக்க. இந்த ஃப்ரண்ட்டில் பாருங்கள், இந்த இடத்துலலாம் வந்து அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? 10 வருஷமாக இந்த இடம் அப்படியே ஓப்பனாகவே இருக்கும். அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி அதிகாரிகள்லாம் இருந்திருப்பாங்க. ஒரு பயங்கரமான பெரிய சிறைச்சாலையாக இருந்திருக்கு. வாங்க அப்படியே நான் உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த ஜெயில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கவலைகளையும் ஒரு ஆச்சரியங்களையும் அதிர்ச்சிகளையும் ஏகப்பட்ட பேர் தூக்கில் போட்டிருக்காங்களா இந்த ஜெயிலில். நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் போட்டிருக்காங்களா. அதுக்குண்டான மாதிரியான ஒரு ஜெயிலு. உள்ளே வந்தாச்சு. இதான் மெயின் என்ட்ரன்ஸா? ஓ, இதோ பாருங்க. இது வந்து அவங்க தொல்லியல் துறையில் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்களாம். இங்கே முன்னாடி வந்த உடனே அதிகாரிகள்லாம் எங்கே இருந்திருப்பாங்க? அதிகாரிகளுடைய ஆஃபீஸ் மாதிரியே தெரில. நேரடியாகவே ஜெயில் ஆரம்பிச்சிருது, ஜெயிலோட அறைகள் ஆரம்பிச்சிருது. என்ன, இதுதான் ஒரு ஆளோட ஜெயிலா? ஒரு ரூமுக்கு 3 பேர். ஆ? இதான் பாத்ரூம் கக்கூசா? ஓ, ஏ, இது சமையல் செய்கிற இடம் மாதிரி இருக்கு இல்லையா? இவங்க எங்கே சமையல் செய்வாங்க? என்ன, இதான் பாத்ரூமு. ஆ, அண்ணையா ஜெயிலேருந்து வந்துங்க. ஜெயிலில் இருந்து இப்போ பாருங்க அண்ணையா. என்னைய ஜெயிலில் போட்டாங்க 3 பேர். எனக்கு 2 பேர் இருக்கும். நாங்கள் மூணாவது ஒருத்தர் யாராவது உள்ளே வரணும். காப்பாற்றுங்க ஐயா, காப்பாற்றுங்க என்னைய. சேட்டை பண்ணுறதா? இது நமக்கு செய்கிறதுக்கு காமெடியாக இருக்கும். ஆனால் இந்த அறைக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வேதனையை அனுபவிச்சிருப்பாங்க. இந்த கம்பியிலேருந்து அவங்க என்னைக்கு இந்த வெளி உலகத்தை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க இருந்திருப்பாங்க. பார்த்தீங்களா? வேதனை, வலி, அவங்க சொந்தங்களை பார்க்க முடியாமல் ஒரு குற்றத்தை, சின்ன குற்றத்தை பண்ணிட்டு, இல்லை பெரிய குற்றமாக இருக்கலாம், சின்ன குற்றமாக இருக்கலாம், அந்த குற்றம் பண்ணதுக்கப்புறம் இவங்க இந்த இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க அவங்க பண்ண குற்றத்தை அதுக்கப்புறம் தானே அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கத்துனாலும் கதறினாலும் இந்த கதவுகள் திறக்கப்படவே மாட்டாது அவங்க குற்றம் முடிகிற வரைக்கும், அவங்க குற்றத்துக்கான தண்டனை முடிகிற வரைக்கும். ஆனால் கீழே ஆரம்பத்திலே ரூம்ஸ் ஆரம்பிச்சிருதுங்க. இப்போ எங்கே இவங்களுக்கு அலுவலகம் வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. ஆரம்பத்திலே வந்து உங்களுக்கு ரூம்ஸ் ஆரம்பிச்சிருது. இங்கே பாருங்கங்க, அப்படியே நம்ம இந்த பின்னி மில் இருக்கும்ல, பழைய காலத்து நம்ம சென்னையில் பின்னி மில் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருக்குது. இதை எந்த விதத்தில் ஒரு பெயிண்டிங் அது இதுன்னு வச்சு பராமரிக்கவே இல்லை. அந்த பழமையை அப்படியே வச்சுருக்காங்க. இது பார்க்கவே இந்த இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். இந்த இடத்துல அதிகாரிகள் போகிறது, போலீஸ் போகிறது, அப்புறம் குற்றவாளிகள் நடந்து போகிறது, இதெல்லாம் பார்க்குற அவங்க தட்டிக்கிட்டே போவாங்களே கம்பெல்லாம், அந்த மாதிரி இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பூட்டிக்கிறீங்களா? ஓ, இது கண்டையை உடச்சிட்டீங்களா நீங்கள்? அடி கல்ல அடி, கை அடி, கை அடி, உள்ள அடி அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த ஒரு அறையில தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வார்த்தைகள் எழுதியிருக்காங்க. இப்போ ஒரு ஜெயிலில் உள்ள இருக்கிறவங்க ஆள்லாம் அவங்க அவங்களுடைய கவலைகளை தீர்க்கிறதுக்கு அவங்க கவலை மனசுக்குள்ள இருக்க ஆழமான கவலைகளை வெளிப்படுத்துவானோ. வெளிப்படுத்துறதுக்கு என்ன இருக்கும், ஏதாவது சாக் பீஸோ கரியோ எடுத்து செவுத்துல எழுதுறது வேலை. இங்கே வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய அறை. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவோட முகத்தை வரைஞ்சி போட்டிருக்காங்க. லவ்வரா காதலியோட முகத்தை வரைஞ்சிருக்காங்க. இந்த காதலி அவங்க பேரெல்லாம் எழுதியிருக்காங்க. அவங்க அதையே ஏன்னா ஃபோட்டோ இருக்காது, ஒன்றும் இருக்காது, எதை எப்படி பார்க்கணும்னு தெரியாது. காதலியோட முகத்தை வரைஞ்சிருக்காங்க. குழந்தை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளையோட படத்தை வரைஞ்சிருக்காங்க. என் பிள்ளை ஸ்கூலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரியான படம் வரைச்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ வேதனையால இருக்கும். இந்த இடத்துல படுத்துக்கிட்டோ உட்காந்துக்கிட்டோ இவங்க இந்த இதை எழுதி வச்சுருப்பாங்க. இதுலேயுமே நிறைய அவங்களுடைய சொந்தக்காரங்க பிள்ளைகளோட பேரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இதில் ஏதாவது படிக்க தெரியுமா உங்களுக்கு?
இதுல போட்டிருக்கு டயமட்ட නම් දුරස් කියලා. அப்படி இருந்தா எனக்கு இயலாது இதுக்குள்ள இந்த மாதிரி எழுதி.
ஓ, என்னால் இதில் இருக்க முடியாது அப்படின்னு இதில் வந்து சிங்களத்தில் எழுதி வச்சுருக்காங்க. இதை பாருங்களேன். ஐயோ, அந்த அந்த எவ்வளோ வேதனையான வார்த்தைகள் இருந்துச்சுன்னா அந்த வார்த்தை இங்கேருந்து வெளியே வந்திருக்கும். வெளிச்சம் மட்டும்தான் இந்த லைட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படியே இந்த இருட்டுக்குள்ளே கிடக்கணும். அவங்க நிறைய எழுதி எழுதி அப்படியே அழிஞ்சிருக்கு.
ம்.
திருப்பி திருப்பி இவங்க அழிச்சிட்டு வந்தவங்க இவங்க வெளியே போயிட்டாங்கன்னா அவங்க அழிப்பாங்க, இல்லை இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க இறந்து போனவங்களோட நினைவுகளை இவங்க இருக்கிறவங்க அழிப்பாங்க.
மற்றது இங்க வந்து
எல்லாம் அப்படி இருக்கு. இங்க ஒரு தியான அறை போட்டிருக்காங்க, புத்தருடையது. புத்தர் தியான அறை மாதிரி இங்க ஒரு அந்த சிறைச்சாலையில இருக்க கைதிகளுக்கு அவங்க ஏதாவது ஆலோசனை வழங்குற இடம் மாதிரி போட்டிருக்காங்க. புத்தருடைய படமும் இருக்கு. இதுலயுமே சிறைச்சாலை இருக்கு. இந்த பக்கம் லெஃப்ட் ரைட்ல இங்க பாருங்க, பழைய காலத்து பூட்டு எல்லாமே அப்படியே இருக்கு. ஆனா இதை திறக்க இயலல, இன்னும் பூட்டு லாக்காகி கிடக்கு. திறந்து பார்க்கலான்னா திறக்க முடியல. இந்த சிறை கம்பிகள், சிறை இது எல்லாம் பாருங்க, இரும்பு கம்பியில அவ்வளோ அழகா வச்சிருக்காங்க. ஆனா இரும்புல இப்போ கதவு எல்லாமே இதில் தான் வச்சிருக்கிறாங்க, மரத்துல. இந்த இது சிறையோட டிசைனை பாருங்களேன், பூட்டோட டிசைனை. இப்போ இவங்க இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டா உங்களுக்கு வந்து கதவு பூட்டிடும், பூட்டு லாக் ஆகிடும். இதில் ஒரு லாக்கு பூட்டை போட்டு விட்டா, இதில் பூட்டு போடுவாங்களோ இல்லை சம்திங் எது போடுவாங்களோ.
இந்த செல் வந்து
அதுக்கப்புறம் இப்படி திறந்துட்டு இப்படி பண்ணுறது
இந்த செல் வந்து மரண தண்டனை கொடுக்கறது முதல் போட்டு வைக்கிற செல்.
வர
மரண தண்டனை.
ஓ
பிஃபோர்
பாருங்களேன் இந்த இடம்.
எக்ஸிக்யூஷன்.
அதாவது நான் சொல்கிறேன்ல, இந்த தியான அறையிலையும் ஏன்டா இங்கே தான் இங்கே ஜெயிலில் வச்சுருக்காங்க, இங்கேயும் ரூம் வச்சுருக்காங்களா அப்படின்னாச்சுன்னா, மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் மட்டும்தான் இந்த புத்தர் தியான மண்டபத்துக்கு பக்கத்தில் வைப்பாங்களாங்க. ரொம்ப அதிசயமாக இருக்குது, அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அவங்க கடைசி காலத்தை தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்காகவா? ஆனால் மரண தண்டனைலாம் இங்கே திருப்பி ரீ வழக்கே கிடையாது. கண்டிப்பாக மரண தண்டனை மரண தண்டனை தான். நூற்றுக்கணக்கான கைதிகளுக்கு இங்கே மரண தண்டனை கொடுத்துருக்காங்களாம். அந்த மரண தண்டனை நிறைவேற்றுற இடம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
පළවෙනි දවස දෙවියෝ දවස. දෙවෙනි දවස. முதல் நாள் கொடூரமான நாள் என்ன போட்டிருக்கு? முதல் நாள் என்ன கொடூரமான நாளா?
மேபி மரண தண்டனைக்கு முதல் நாளா?
ஆமா.
ஓ, மரண தண்டனையோட முதல் நாள் மிக கொடூரமான நாள் அப்படின்னு இங்க ஒருத்தர் சிங்களத்துல எழுதியிருக்காரு. ஓ,
අම්මා මට දන්නවා මං කවුද කියලා. அப்படின்னா அம்மா எனக்கு தெரியும் நான் யாருண்டா.
ஓ, அம்மா எனக்கு அப்போ ஒருவேளை இவங்க குற்றம் சாட்டப்பட்ட இவங்க தப்பு செஞ்சவங்க தான்ட்டு வெளியில உள்ளவங்க நம்புறாங்க அப்படின்னா அவங்க அவங்க அம்மாட்ட மட்டும் நான் நல்லவன்மா, என்னை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லி நீ வளர்த்த வளர்ப்பு சரியில்லாம போகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் நிரபராதிகளும் தண்டிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அந்த வார்த்தைகளும் இங்க இருக்குதுங்க. இல்லை, எனக்கு புரியலை. தூக்கு தண்டனை பெற்ற கைதிகளுக்கு எந்தவித வந்து ஒரு வெளி உலகமே தெரியாம தான் வச்சிருக்காங்கங்க. இங்க பாருங்களேன், இப்படியே இங்க இருந்து வந்திருக்காங்க. இங்கே தான் அவங்க அந்த தியான மண்டபத்துக்கு பக்கத்துல அடைக்கப்பட்டிருக்காங்க. அப்படியே இங்க வந்தீங்கன்னா நேரா தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுற இடம் கல்லோஸ். கல்லோஸ்னா
எல்லும் தூக்கு மேடை.
தூக்கு மேடை.
இந்த இப்படி தான் இருந்திருக்கு.
ஓ, இங்க இருக்கு பாருங்க தூக்கு மேடையோட படம் இந்த இருக்கு.
இந்த இதுல பாருங்க மேடை.
இந்த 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 பகுதி தான் இது. அது அவங்க வந்து கீழே விழுற இடமா. இது ரொம்ப பள்ளமா இருக்கு. இங்க கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க. மேலே ஏதோ ஒரு மிஷினை வச்சு கொஞ்சம் இது பண்ணி அறுத்து விட்டாச்சுன்னா கீழே கத்த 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 கத்தன்னு அவங்க துடி துடிச்சு இறந்ததுக்கப்புறம் பாடியை அந்த மாதிரி பின்னாடி எடுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கு. இங்கே வந்து இந்த பக்கமே கொண்டு வர மாட்டாங்க போல இருக்கு. வசதி வாய்ப்புங்கிறது சுத்தமாக இல்லாத ஒரு இடமா இருந்திருக்குங்க. இதில் தண்ணியில் உழுந்து விட்டுருவாங்களோ, தண்ணி இங்கே கொண்டு வந்து விழுற மாதிரி இருக்கு, கிணறு மாதிரி இருக்கு.
அப்படி கீழே தண்ணி.
கொடூரம் கொடூரம். ஆனால் நூற்றுக்கணக்கான கைதிகளை இங்கே தூக்கு தண்டனை போட்டிருக்காங்களாங்க. ஏகப்பட்ட உயிர் பிரிஞ்ச இடம் இது, அப்படிதானே? இது பாருங்க எப்படி தூக்கு தண்டனைங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையானதும். உயிரோடு இருக்கும்போதே அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட். இப்போ ஏற்கனவே சிறைச்சாலைக்கு பனிஷ்மெண்ட்டோட தான் வந்திருப்பாங்க. அதுலேயுமே அவங்க இந்த உங்கள் சிறை அதிகாரிகள் அதிகமாக இப்போ பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது அவங்க அனுபவிக்கிற கொடூரங்கள் உள்ள வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இவங்க இங்கே இருக்கிற அறைகளில் வெளிச்சம் கூட வராதான் உள்ள. இப்போ நம்ம மற்ற கைதிகள் இருந்த இடத்துலயாவது கொஞ்சமாச்சும் ஜன்னல் இருந்துச்சு, அது வழியாக வெளிச்சம் வந்துச்சு. இப்போ இந்த அறையெல்லாம் பாருங்க, பனிஷ்மெண்ட் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இங்க பாருங்க, சுத்தம் ஒண்ணுமே கிடையாது. இந்த ஜன்னல் வந்து உள்பக்கம் தான் இருக்குது, இது வெளிப்பக்கம் கிடையாது. இதுவும் இந்த லாக்கெல்லாம் பாருங்களேன், இந்த லாக்கை வந்து பித்தளை லாக்கு அப்படியே இருக்கு பாருங்க. இது லாக்கு ஆஃப்ல இருக்கா, கொழுவி இருக்கா, எல்லாமே இதுல போட்டிருக்கு. பட் இது வேலை செய்யல. இந்த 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 வழியாக தான், இந்த ஓட்ட வழியாக தான் இவங்க அதிகாரிகள் பார்க்குறாங்க.
இங்கே பாருங்க, இந்த ஓட்டை வழியாக தான் அவங்க வெளியே பார்க்கணும். இந்த பாருங்க, இந்த ஓட்டை வழியாக தான் இங்கே என்ன நடக்கு என்ன ஏதுன்னு இங்கே எட்டி பார்த்துக்கிட்டு அவங்க இருக்கணும். வேற எந்த விதமான இதுவும் கிடையாது. இது எதுவுமே 6 ரூமும், ஒரு 6 ரூம் இருக்கு. முழுக்க முழுக்க பனிஷ்மெண்ட் ரூமுங்க. நிறைய வாசகங்கள் எழுதி இருந்துச்சாங்க இங்கே. அது எல்லாத்தையுமே பெயிண்ட் இப்போ ஓரளவு அடித்து இதை வந்து பொதுமக்களுடைய பார்வைக்கு கொடுக்கும்போது நிறைய கொடூரங்கள் வெளியே போயிடக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் பெயிண்ட் வச்சு அடித்து தான் இங்கே பொதுமக்களுக்கு விட்டுருக்காங்க. வந்து இவங்களுக்கு மலசலம் கழிக்கிறதுக்காக ஒரு இது போட்டிருக்காங்க, பாத்ரூம். இது இப்போ ஓப்பனாக 2-3 பேர் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி தான் அவங்க இருக்கணும். இப்போ இதில் எப்படிங்க இருக்க முடியும்? உண்மையிலே எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த ஓட்டை இந்த இது எல்லாம் கீழே தானே இதாகும், அசிங்கமாக இருக்கும், நாற்றடிக்கும். கீழே ஒரு பிளேட் வச்சுருப்பாங்க போல இருக்கு. அந்த பிளேட்டை முடிஞ்ச உடனே அவங்க தான் எடுத்து வெளியே க்ளீன் பண்ணி கொண்டு போகணும் போல இருக்கு. இதில் ஓட்டை ஒன்றுமே கிடையாது, உள்ள அப்படியே தான் விழும் போல இருக்கு. இங்கே பாருங்க, பிளேட்டு மாதிரி வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு ஓட்டை மாதிரி இங்க இருக்கா, இது அப்படியே இங்கே ஒரு பிளேட் வச்சிருக்காங்க. இந்த வழியாக அவங்க வெளியே எடுத்துகிட்டு போகணும், அவங்களே தான் வெளியே எடுத்துகிட்டு போகணும், இருந்தவங்க தான் வெளியே எடுத்துகிட்டு போகணும் போல இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸருடைய அறை. அந்த அறையிலிருந்து மேல் மாடிக்கு போகிறது பலகையெல்லாம் வச்சிருக்காங்க. சிறைச்சாலை கைதிகள் தான் இங்கே வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே அலுவலகம் அதிகாரிகள் தங்குற இடம், தங்குறதுக்கு உண்டான அறையா இருக்கு. அதிகாரிகள் தங்குறதுக்கு உண்டான மேல் மாடி. இதுவுமே வந்து மரத்துல தான் செஞ்சிருக்காங்க, தளம் போடல, இது மரத்துல தான் செஞ்சிருக்காங்க. இங்க வந்தீங்கன்னா முத மாடிங்க. முத மாடியிலையும் ஃபுல்லாக சிறைச்சாலை, அதாவது சிறைச்சாலை வந்து கம்ப்ளீட்டாக ரூம்ஸ் தான் கட்டி வச்சிருக்காங்க. ஜெயில் ரூம் தான் கட்டி வச்சிருக்காங்களே ஒழிய ஒரு ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு கொள்றதுக்கு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்க, இந்த ஓட்டை தான், இந்த ஓட்டை வழியாக தான் இவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு பார்க்க முடியும், உலகத்தையும் பார்க்க முடியும். இதெல்லாம் லாக் ஆகி கிடக்கு. இதில் என்ன போட்டிருக்கு? செகண்ட் லாக்கிங், ஃபர்ஸ்ட் லாக்கிங், 2 லாக் இருக்குது போல இருக்கு. 2 லாக்கும் விழுந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இது. இதெல்லாம் ஃபுல்லாக பூட்டியாச்சு, கம்ப்ளீட்டாக இருக்குது. ஒவ்வொரு இது அறையுமா. இதுவும் நான் சொன்ன மாதிரி எல்லா அறையுமே அப்படி தான் இருக்குது. இது எதுவும் தண்டனை கொடுக்குற இடம் மாதிரி தான் தெரியுது. இது கட்டி வச்சுட்டு அடிக்கிற இடம் மாதிரி தான் தெரியுதுண்ணே. கம்பி இருக்கிற குறுக்காலெல்லாம் கம்பி போட்டு வச்சிருக்குல்ல. இது படிக்கட்டு கீழே போகிறதா இருக்கும்ண்ணே, கீழே போகிற படியாக தான் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரெண்டே ரெண்டு வெளிச்ச கம்பி தான் இருக்கு. இதுல எல்லாம் எழுதிருக்கு பாருங்க. இதுல இந்த வழியாக தான் அவங்க எட்டி பார்த்துக்கணும். இந்த உலகத்தை பார்க்கணுன்னா இந்த வெளிச்சம் தான். இது வழியாக வர்ற காற்று தான் இவங்களுக்கு ஜீவனே. ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது இந்த அறையெல்லாம். ஆனால் இதில் வந்து கரண்ட் லைன்லாம் இருந்த மாதிரி எனக்கு தெரியுது. இதில் என்ன எழுதிருக்கு?
அவ்வளோத்துக்கு சிங்களம் வாசிக்க தெரியாது. அடுத்த இதில் 2014ல் யாரோ எழுதி வரைஞ்சி வச்சிருக்காங்க.
2014.
இது எந்த வருஷம் வரைக்கும் ஆப்ரேட்ல இருந்தது?
19 வரைக்கும் ஆப்ரேஷனில் இருந்துச்சு. கொரோனாக்கு முன்னாடியா?
14.
கட்டினது?
14 கட்டுன 2014ல் இருக்கு.
இது 2014 ரெண்டாம் மாதம் 2ஆம் தேதி.
ஆ my love
இந்த இதுதான் அவனோட number போல. இதுதான் அவனோட நம்பர் போல.
வண்டியோட நம்பர், அது ஆள் கைதி நம்பர், கைதி எண் போட்டு அவங்க பாப்பாவை வச்சுட்டு அவங்க அம்மா இருக்கிற மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருக்காங்க. இதில் மற்றது நிறைய பேர் அவங்கவுங்க எழுதி வச்சுருப்பாங்க. இங்கே இப்போ வந்தவங்க எல்லாம் இது அரசாங்கம் எழுதி வச்சதெல்லாம் இந்த கருப்பு எழுத்துல இங்கே இருக்குது.
இது முதலாம் மாதம் 10ஆம் தேதி 2014.
இதுலேருந்து ரெண்டாவது மாடிக்கு போகுது பார்த்துடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குளிக்கிற இடம், அந்த மாதிரி சமையல் பண்ணுற இடம், சமையல் கூடம் எல்லாமே இருக்குது. இது ரொம்ப பழுதடைஞ்சிச்சு. இது மெயின்டைன் பண்ண முடியலன்னா மேலே புழக்கையில் தானே இருக்குது. இங்கெல்லாம் உள்ளே போனால் விழுந்துருவாங்கன்னு சொல்லி எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. கிச்சனு எல்லாமே இங்கே தான் இருக்குது. கீழ் பகுதியில எல்லாம் கிச்சன்லாம் இல்லை, மேல் பகுதியில் தான் இருக்குது சாப்பாடு செய்கிறது எல்லாமே. பாருங்க, அப்படியே இந்த பக்கம் இவ்வளோ ரெண்டு பக்கமும் ஜெயிலாக தான் இருக்குது. என்ன தான் நான் சொன்ன மாதிரி நம்ம அந்தமான் சிறை மாதிரியே தான் இருக்குங்க இது பார்க்கறதுக்கு. அது ஒரு ரொம்ப இதுவாக இருக்கும் கிளாஸ் கிளாஸாக. ஆனால் அது இதை விட சின்ன சின்ன இடங்களா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும். இதெல்லாம் அப்போது வந்து சிறைச்சாலை கைதிகளும் அதிகாரிகளும் இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும்ன்ட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள். ரொம்ப கொடூரம் தான். இன்னுமே அறைகள் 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 தான், அதிக அதிகமாக அறைகள் தான் இருக்கு. ஹாலிவுட் படத்தில் இருக்கிற கொடூர சிறைச்சாலைகள்லாம் எப்படி இருக்குங்க, அதே மாதிரியான அமைப்பு தாங்க இங்கே. பாருங்க, அச்சோ அப்படியே தான் இருக்குது. கீழேயும் மேலேயும் உங்களுக்கு அங்கேயும் அறைகள், இங்கே கீழே அறைகள், அதுக்கு கீழேயும் இப்படி பார்க்கறதுக்கு ஒரே நேரத்தில் எல்லாரும் வெளியே வந்து அப்படியே லைனாக போகிற மாதிரி அந்த கொடூரமான சிறைச்சாலை படம்லாம் ஹாலிவுட் படம் நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அதில் இருக்கிற அதே செட்டப்பில் தாங்க இருக்குது. உண்மையிலே நான் இது வரைக்கும் பார்த்ததை நான் கொடூரமாக நினைக்கல. இந்த இடத்த பார்க்கும்போது தான் அப்படியே பயங்கரமாக இருக்குது. உண்மையிலே இது அவ்வளோ ஒரு பயங்கரமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. மேலே அப்படியே காட்டுங்களேனே. மேலே இருந்து அந்த ஒவ்வொரு சிறைச்சாலையில் இருக்க ஒவ்வொரு கைதியும் வெளியே வந்து நின்று அவங்க அட்டண்டன்ஸ் போட்டு அது எல்லாமே மொத்தத்துக்கும் கீழே நின்று பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஓ, இந்த கம்பியை மீறி அவங்களும் போக முடியாது. இதெல்லாம் நிறைய இதில் வந்து கதவு இல்லை. எத்தனை கொசு வந்திருக்கும். இப்போவே வந்து கொசு அதெல்லாம் குளிர்ச்சிலாம் ஓவராக இருக்குது. மழை காலத்துலலாம் எவ்வளோ குளிரும். இந்த குளிர்ச்சியெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் அவங்க இருந்தாகணும். இப்போ தப்பு பண்ணிட்டாங்கல்ல, அப்புறம் இது பட்டு தானே ஆகணும். இந்த சிறைச்சாலையை பார்த்தாலே நமக்கு இப்போ பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. அவங்க ஒரு தப்பு பண்ணிவிட்டு இதை விட்டு நான் வெளியே வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இதை என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஆ? நம்பர்லாம் போட்டிருக்கு பாருங்க. H34. இந்த வெளிச்சம் தான், இந்த ஒரு வெளிச்சம் மட்டும்தான் அங்கே வரைக்கும் இருக்குது, இங்கே வரைக்கும் இருக்குது. இங்கே ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது மிக பயங்கரமாக தான் இருக்குங்க. இங்கேருந்தே பாருங்களேன், இந்த இடத்த பாருங்கள். இந்த வெளிச்சம் இவ்வளோ தூரம் தான். இரவானாச்சுன்னாச்சுன்னா அதை விட அதிக மோசம். ஒரு பயங்கரமான சிறைச்சாலை. இது வரைக்கும் நான் பார்த்துறாத ஒரு சிறைச்சாலையை உங்களுக்கு காட்டியிருக்கேன். இலங்கையில் கண்டிங்கிற மாவட்டத்தில் இருக்கிற கண்டி ஊரில். இது இலங்கையில் இருக்கிற ரெண்டாவது மிகப்பெரிய சிறைச்சாலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னுமே இருக்குது. நான் காட்டினது ஒரு பிளாக் தான். இந்த நான் காட்டினதுக்கு அந்த பக்கம் ஒரு பிளாக் இருக்குது. மேலே கீழன்ட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கைதிகள், அதுவும் மரண தண்டனை கைதிகள் எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரியான ஒரு சிறைச்சாலையை தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் அரசாங்கம் விடாது. தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க. ஒரு அரசாங்கத்தை, அதாவது சர்வாதிகார அரசாங்கம் நம்ம நல்லவனாக இருந்தாலும் தூக்கி உள்ளே போடும், அது வேறு விஷயம். ஆனால் தவறு பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கும் இந்தியாவிலையும் சரி, உலகம் முழுக்கலும் சரி, மனிதன் என்னும் மிருகம் எவ்வளோ பெரிய சிறைச்சாலையை வச்சு அடைச்சி அவனை தூக்கு தண்டனை போட்டாலும் அந்த மிருகம் மட்டும் சாக மாட்டேங்கவே மாட்டேங்குது. தயவு செஞ்சு உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு மிருகம் இருந்தால் அதை சாந்தப்படுத்துங்க, அதை கொன்னுடுங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி சிறைச்சாலையில் வந்து அது ஒரு மிகப்பெரிய கொடுமைங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த படியெல்லாம் பாருங்களேன், ஒவ்வொரு நாளும் கைதிகள் இறங்கி இறங்கி அந்த ப்ளைவுட்டே அந்த வுட்டே வந்து தேஞ்சு போயிருக்கு. இப்போ இரும்பாக இருந்தால் தேஞ்சிருக்காது, இதெல்லாம் மரத்தில் செஞ்சுருக்காங்க. இதை தொட்டு தொட்டு அவங்க இறங்கணும். இப்போ பார்த்து பார்த்து இறங்கணும். சில பேர் வயசானவங்களா இருப்பாங்க, சில பேர் முட்டு வலிச்சவங்களா இருப்பாங்க. எல்லாமே வேக வேகமாக அவங்க இடிச்சு இடிச்சு இறங்கும்போது வேகமாக இறங்கி வேகமாக ஏறி, அதனாலே இந்த இடம் பகுதியெல்லாம் பாருங்களேன், அப்படியே தேஞ்சு போயிருக்கு. அப்போ ஒரு பல நூறு ஆண்டுகளாக செயல்பட்ட ஒரு சிறைச்சாலை எந்த அளவில் இருக்குது. இது குற்றங்களை சரிப்படுத்துறதுக்கான இடம் கிடையாது, கண்டிப்பாக கிடையவே கிடையாது. குற்றங்களுக்கு தண்டனையாக கொடுக்கக்கூடிய இடம் தான். அதுலேயும் இந்த மரண தண்டனை கொடுக்குறாங்கன்னா அதை விட மோசம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு கொடூரமான சிறைச்சாலையிலேருந்து முதல்ல கனத்த இதயத்தோடு நான் கிளம்பிக்கிறேன். என்னால் இருக்க முடியல. அதிகமான அந்த வசனங்கள்லாம் நம்ம தமிழில் ஒரு வேளை எழுதியிருந்தாங்கன்னா அதை விட கொடூரமாக இருந்திருக்கும். நல்ல வேளை சிங்களத்தில் எழுதியிருக்காங்க, நிறைய எழுத்துக்கள் தெரியல. ஸோ இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு கிளம்புறேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே என் வீடியோவுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானே டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். இந்த கண்டியில் இருக்க சிறைச்சாலையிலேருந்து வெளி உலகத்துக்கு மூச்சை விட்டு நல்லா பறந்து போகிறதுக்கு போயிடுறேன். பாய்.